கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் வெளிச்சத்தின் பாதை என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு புதிய மாதத்திலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த வருடம் துவங்கி 10 மாத காலங்கள் நம்மளை ஆச்சரியமாய் நடத்தி வந்திருக்கிறாரு. இந்த 11வது மாதத்துல நம்ம அடி எடுத்து வைத்திருக்கிறோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில கூட இந்த மாதத்துல ஆண்டவர் நமக்கு என்ன வாக்கு கொடுக்கிறாரு, அந்த வார்த்தையை நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படி சுதந்திரிக்க போறோம் என்றதை தான் நம்ம இப்ப நாம தியானிக்க இருக்கிறோம். என்னோடு கூட சேர்ந்து 2 யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 14, 15 வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பது அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம வாசித்த இந்த வேத பகுதியை அநேக முறை நம்மளுடைய வாழ்க்கையில நாம கிளைம் பண்ணியிருப்போம். அது மாத்திரம் இல்ல, அந்த 15வது வசனமும் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் எதை கேட்டாலும் முதல்ல ஆண்டவர் செய்யறாரா. அதாவது எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி நம்ம எதையாவது கேட்டா ஆண்டவர் செய்வாரா. இரண்டாவதாக எதை கேட்டாலும் ஆண்டவர் செய்வாரா. ஹல்லேலூயா. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அப்போ ஆண்டவருடைய நாமத்தினால நம்ம என்னென்ன கேட்டாலும் அவருடைய பிளான் என்ன, அவருடைய சித்தத்தின்படி கேட்டா ஆண்டவர் நமக்கு நிச்சயமா தருவாரு அப்படின்ற செவி கொடுப்பாரு அப்படின்ற ஒரு தைரியம் நமக்குள்ள இருக்கணுமா. அதுதான் அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது நம்ம எப்படி கேட்கணுமா, அவருடைய சித்தத்தின் படி கேட்கணுமா. இரண்டாவது அவர் நமக்கு செவி கொடுக்கிறாரு, நம்ம கேட்கும் போது ஆண்டவர் நம்ம வார்த்தைக்கு செவி கொடுக்கிறாருன்றதை நம்ம விசுவாசிக்கணும். மூன்றாவது நம்ம கேட்ட பிறகு ஒரு கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு தைரியம் இருக்கணும். நம்ம கேட்கிறோம், ஆண்டவர் நமக்கு நிச்சயமா தருவாரு. ஒரு இடத்துல லாசருடைய கல்லறையில போய் இயேசு நின்று பிதாவை நோக்கி அவர் ஜெபம் பண்ணுவாரு. பிதாவே, நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறபடியால் உமக்கு நானு நன்றி செலுத்துகிறேன் அப்படின்றாரு. அந்த இடத்துல அந்த வார்த்தையை கேட்கும்போது நீங்க எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்குறீங்க, எவ்வளவு ஒரு நிச்சயம் பாருங்க. அந்த இடத்துல ஒரு அத்தாரிட்டியோட சொல்றாரு, நீங்க எப்பவுமே எனக்கு செவி கொடுப்பீங்க பிதாவே. அப்போ என்ன அர்த்தம்னா அவருடைய இருதயத்தை நன்கு இயேசு அறிந்திருக்கிறார். ரெண்டாவது, அவர் நிச்சயம் அவருடைய நாமத்துக்கு மகிமை. அதுதான் அந்த இடத்துல ரொம்ப அழகா இருக்கோ, பிதாவினாலே குமாரன் மகிமைப்படும்படி அவர் நமக்கு தருவாரு அப்படின்னு சொல்லி வசனம் இருக்கு. அப்போ பிதா வந்து குமாரன்ல மகிமைப்படும்படி நமக்கு அந்த வாக்கு தத்தத்தை நமக்கு அவர் செவி கொடுத்து அதை நிறைவேற்றுவாராம். முதலாவது நம்ம அவருடைய சித்தத்தின்படி கேட்கணும். வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 3வது வசனத்தை நீங்க பார்த்துட்டீங்கன்னா, நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். அப்போ எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் உங்களுக்கு சில வாக்கு தத்தங்களை கொடுத்திருப்பாரு. அந்த வாக்கு தத்தங்கள் நிறைவேறாமலே இருக்குது அப்படின்னு நீங்க நினைச்சு, ஆண்டவர் எப்பயோ சொன்னாங்களே, மாசம் மாசம் நம்ம போய் வாக்கு தத்த ஆராதனை அட்டன் பண்றோமே அப்படிலாம் யோசிப்பீங்க. ஒரு முறை எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல அருமையான ஒரு சகோதரி, ஒரு வயதான தாயார், அவங்க பார்த்துட்டீங்கன்னா அவங்களுடைய மகன் வந்து வெளிநாட்டுக்கு பிரயாணம் போயிட்டா வேலைக்காக. வேலைக்கு போயிட்ட பிறகு இந்த தாயாருக்கு அந்த அளவுக்கு ஒரு நாலேஜ் இல்லாதவங்க, ரொம்ப கொஞ்சம் வயசானவங்க. ஆனா அந்த பையன் வேலைக்கு போயிட்டு மாதம் மாதம் அவங்க தாயாருக்கு வந்து பணத்தை அனுப்பிட்டே இருந்தா. எப்படி அனுப்புனாங்கன்னா செக்கு போட்டு அவங்க அக்கௌண்ட்ல அனுப்பிட்டாப்ல. இந்த அக்கௌண்ட்ல இருந்து அவங்களுக்கு செக்கா வரும் பொழுது இவங்களுக்கு பணமா கையில வரல. படிப்பறிவு இல்லாத ஒரு தாயார் அவங்க அந்த அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இல்லையே. அப்போ கொஞ்ச நாள் கழிஞ்சோன்னு அக்கம் பக்கத்துல இருக்கிற ஜனங்களா வந்து கேட்டாங்களா, உன் மகன் வெளிநாட்டுக்கு போய் 6 மாசத்துக்கு மேல ஆகுது, இன்னும் ஒரு ரூபாய் கூட உனக்கு அனுப்பலையா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த அம்மா சொன்னாங்களா, அந்த பாரு இந்த மாதிரி ஒரு சீட்டு தான் மாசம் மாசம் வருது, அதுலதான் நான் வச்சு பெட்டிகளை வச்சு பூட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாங்களாம். அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கூட வந்தவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த காட்டு அந்த பேப்பர் அப்படின்னு பார்த்தாக்க அந்த பையன் மாதம் மாதம் தன்னுடைய தாயாருக்கு செக்கு போட்டு மணியை அனுப்பி இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணணும், அந்த செக்கை எடுத்து பேங்க்ல கொண்டு போய் கொடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு பணம் கிடைச்சிருக்கு. ஆனா அவங்க பூட்டி வச்சு என் பிள்ளை தான் அனுப்புனான்னு 6 மாசமா வச்சிருந்தாங்க. இப்படி எத்தனை விசுவாசிகள், எத்தனை தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருப்பாரு. இல்ல நீங்க ஆண்டவர்கிட்ட அவர் சித்தத்தின்படி கேட்டுட்டே இருந்திருக்கீங்க, இல்ல அது நடக்கலன்ட்டு அப்படியே அந்த அம்மாவை போல பூட்டி வச்சவங்களா இருக்கிறீங்க. இந்த நாள்ல விசுவாசத்தோடு ஆண்டவர் போயிட்டு கேட்க போறீங்க. வேதத்துல ஒரு பெண் இருந்தால் அவள் பார்த்திருப்பீர்களானால் ஒரு ராஜாவுக்கு மனைவியாக மாறின ஒரு மக. அந்த மக சொசைட்டில ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டாங்க. ராஜாவுக்கு மனைவியா மாறின பிறகு நான் யாரை குறிச்சு சொல்றேன்னா பத்சேபாள் என்கின்ற ஒரு பெண் தான். என்னோடு கூட சேர்ந்து கொண்டு 1 ராஜாக்களின் புத்தகம் முதலாவது அதிகாரம் 16, 17 வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். பத்சேபாள் குனிந்து ராஜாவை வணங்கினாள். அப்பொழுது ராஜா, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவள், என் ஆண்டவனே, எனக்கு பின் உன் குமாரனாகிய சாலமோன் ராஜாவாகி அவனே என் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பான் என்று நீர் உம்முடைய தேவனாகிய கர்த்தரை கொண்டு உமது அடியாளுக்கு ஆணையிட்டீரே. இப்பொழுதும் இதோ அதோனியா ராஜாவாகிறான். என் ஆண்டவனாகிய ராஜாவே, நீர் அதை அறியவில்லை. அவன் மாடுகளையும் கொழுத்த ஜந்துக்களையும் ஆடுகளையும் திரளாக அடித்து ராஜாவின் குமாரர் அனைவரையும் ஆசாரியனாகிய அபியத்தாரையும் யோவாப் என்னும் படைத்தலைவரையும் அழைத்தான். ராஜாவாகிய என் ஆண்டவனே, ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு பிறகு அவருடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பவன் இன்னான் என்று தங்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று இஸ்ரவேலர் அனைவரின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. அறிவியாமற் போனால் ராஜாவாகிய என் ஆண்டவன் தம்முடைய பிதாக்களோட படுத்துக் கொண்ட பின்பு நானும் என் குமாரனாகிய சாலமோனும் குற்றவாளிகளாய் எண்ணப்படுவோமே என்றாள். அல்லேலூயா.
கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. இந்த இடத்துல பத்சேபாள் தாவீது ராஜா இடத்துல வர்றாங்க. தாவீது ராஜா வயது சென்று ரொம்ப முதிர்ந்த வயதுல இருக்கிறாரு. அப்ப அவருக்கு ஒரு பெண், அபிஷா என்ற ஒரு பெண் வந்து பணிவிடை செய்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ராஜா சமூகத்துல வந்து கேக்குறாங்க. அவங்க கிட்ட ஒரு மன்றாட்டு இருக்கு. என்னன்னா, அவங்களுடைய மகன் தான் தாவீதுக்கு பிறகு சமஸ்த இஸ்ரவேலுக்கு நெக்ஸ்ட் ஒரு ராஜாவா வரணும். ஆனால் அவருடைய கர்ப்ப பிறப்பா இருக்கிற வேற ஒரு மகன் யாருன்னா அந்த முதலாவது வசனத்துல அதோனியா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அதோனியா என்ன பண்றா, தானே ஒரு ராஜாவா மாறிடுவ அப்படின்னு சொல்லிட்டு தாவீதோட கூட இருந்த ஆசாரியரையோ படைத்தலைவரையோ எல்லாரையும் கூப்பிட்டு பெரிய ஒரு விருந்து வைக்கிறாங்க. இந்த சாலமோனையும் அவங்க அம்மாவையும் அவங்களை அழைக்கல. அப்போ இது எல்லாருடைய காதுகளுக்கு கேட்குது. எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் பாருங்க. ஆண்டவர் ஒரு மனுஷனை சூஸ் பண்றாரு. ஆனா அதை தவிர்த்து அதை அவாய்ட் பண்ணி தானாகவே அந்த ராஜ்யத்தை அபகரிக்கிறேன்னு ஒரு கூட்டமா கூடி அங்க பிளான் நடத்தப்படுறது. இஸ்ரவேலர் எல்லாரும் அதை பார்த்துட்டு ஐயோ என்னடா இது, அதோனியா ராஜாவாகிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த நேரத்துல பத்சேபாளுக்கு எப்படி இருக்கும், பத்சேபாள் என்ன மாதிரி சூழ்நிலையில தாவீது இடத்துல வந்தாங்க, அந்த சம்பவங்கள்லாம் நமக்கு நல்லா தெரிந்த விஷயம்தான். ஆனால் அந்த சம்பவத்துக்கு பிறகு பத்சேபாள் எவ்வளோ ஆண்டவரிடத்துல மன்றாடி இருப்பாங்க. ஒரு இடத்துல அவங்க சொல்றாங்க நீதிமொழிகள் புத்தகத்துல, என் பொருத்தனைகளின் புத்திரனே அப்படின்றாங்க. அப்போ சமுதாயத்துல அந்த அம்மாவை எவ்வளோ ஒரு கேவலமா பேசியிருப்பாங்க. பத்சேபாள், இத்தனை மனைவிகள் இருக்கும்போது நீ என்ன பண்ணிட்ட, தாவீதை கல்யாணம் பண்ணிருக்கிறியே, உன் கணவன் இருக்கும்போதே இந்த காரியத்தை செஞ்சிருக்கியே அப்படின்னு ரொம்ப அவங்கள இழிவா பேசியிருப்பாங்க. ஆனா ஆண்டவர்ட்ட அவங்க ரொம்ப மன்றாடி ஒரு மகனை வாங்கி இருக்கிறாங்க. அதுதான் அவங்க சொல்லுவாங்க நீதிமொழிகள் புத்தகத்துல ரொம்ப அழகா இருக்கும் அந்த வசனம், என் பொருத்தனைகளின் புத்திரனே. அப்போ அநேக பொருத்தனைகளை செலுத்தி ஒரு புத்திரனை பெற்ற உடனே ஆண்டவர் அவரை தான் தாவீதுக்கு பிறகு இஸ்ரவேல்ல ராஜாவா அவர் சூஸ் பண்றேன்னு தாவீது வாக்கு கொடுத்துட்டாரு பத்சேபாளுக்கு. ஆனா அந்த வாக்கு தத்தம் நிறைவேறுகிற அந்த நேரத்துல வேற ஒருத்தர் என்ன பண்றா, அவருடைய கர்ப்ப பிறப்புல நான் தான் ராஜாவாவ, அவர் தான் எங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு பல ஒரு பெரிய ஒரு ஈவெண்ட் மாதிரி நடத்தி எல்லாரையும் இன்வைட் பண்றாங்க. அப்ப இந்த தாய்க்கு உள்ள எப்படி இருக்கு, ஆண்டவரே இவ்வளோ வருஷம் நான் காத்திருந்தானே, கடைசியில இது நடக்காம போச்சேன்ட்டு தாவீது ராஜாட்ட போய் கேக்குறாங்க. தைரியமா கேக்குறாங்க. அவருடைய சித்தத்தின்படி முதலாவது கேட்கணும்னு சொன்னேன். அப்போ தாவீது யார வந்து ராஜாவா ஆக்குவேன்னு ஆண்டவர் சொன்னாரு, சாலமோனை தான் நான் ராஜாவா ஆக்குவேன்னு. அப்போ அது ஆண்டவருடைய இருதயத்திலிருந்த சித்தம். அல்லேலூயா, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இப்போ கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமா நீங்க சில காரியங்களை கேட்கும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு ஃபெயிலியர் தான் ஆகும். அதே மாதிரிதான் அதோனியா பாருங்க, அவனா நான் ராஜாவா ஆவேன், நானே இதுவாயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரா ஒரு விழாவை நடத்துறாரு. ஆனா அந்த இடத்துல இந்த தாயார் என்ன பண்றாங்க, ஞானமா போய் தாவீது ராஜாட்ட கேக்குறாங்க.
இந்த மாதிரி நீங்க சொல்லி எனக்கு வாக்கு கொடுத்துட்டீங்களே, இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, நீங்க மரிக்க போற தருவாய் வருது, இப்படி ஒரு காரியம் நடக்குதுன்னு அவங்க மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கிற கொஞ்ச நேரத்துல தானே பார்த்தீங்கன்னா நாத்தான்வேல் என்ற தீர்க்கதரிசி உள்ள வராரு. நாத்தான்வேல் சொல்றாரு, நீ போய் தாவீது ராஜாட்ட பேசு, நான் உனக்காக கூட பின்னாடி வந்து நானும் பேசுறேன்னு அழகா சொல்றாரு. நீங்க ஒரு காரியம் ஆண்டவருடைய சித்தத்தின்படி கேட்டு சில வேளையில பிரச்சனை போராட்டம் ரொம்ப நெருந்ததுன்னா பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இடத்துல அவர் மன்றாடி கேட்பார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை ஊந்த தள்ளுவார். நீ போ, ஆண்டவர்கிட்ட இந்த நேரத்துல போய் எழுந்து ஜெபம் பண்ணு, இந்த நேரத்துல இருந்து நீ போய் இதை கேளு, நிச்சயமா நீ பெற்றுக்கொள்வ. அநேக நேரத்துல நான் ஜெபம் பண்ணும்போது மிட் நைட்ல அதிகமா ஜெபிச்சிருக்கிறேன். இரவு 2 மணிக்கு நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். பல காரியங்களுக்கு பதிலே வராது அப்படின்னு சொல்லும் பொழுது அழுது அழுது மன்றாடின நாட்கள் உண்டு. முழங்கால நின்று 2 கைகளை தூக்கி ஜெபித்து அழுத நாட்கள் உண்டு. ஆனால் ஆண்டவர் பிரத்யட்சமாக வெளியரங்கமாக பதிலை எனக்கு கொடுத்து வாழ்க்கையில எவ்வளவு சக்சஸ் எனக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஏன் இந்த நாத்தான்வேல ஆண்டவர் வந்து அந்த இடத்துல பத்சேபால சொல்றார், நீ போ, நான் போய் தாவீது ராஜாட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்றாருன்னா, பல நாள் உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் வரலன்னா, ஆனா அவர் சித்தத்தின்படிதான் கேட்டுட்டு வெயிட் பண்றீங்கன்னா ஆண்டவர் இன்னைக்கு சொல்றார், பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்க ஜெபங்களுக்கு பதில் நிச்சயமா வேணும். ஏன்னா நீங்க அவருடைய சித்தத்தின்படி நீங்க போய் கேட்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நிச்சயமா அந்த இடத்துல உங்களுக்கு இடைப்படுவார். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மையானவைகளை கொடுக்க அறிந்து இருக்கும் பொழுது தம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு பரிசுத்த ஆவியை கொடுக்கிறது அவர் நிச்சயம் அல்லவா? அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் இந்த நாள்ல உங்களுக்கு உதவி செய்து உங்க ஜெபத்துக்கு பதில வருவார். நீங்க விசுவாசத்தோட கேளுங்க. முதலாவது எப்படி கேட்கணும்? சித்தத்தின் படி கேட்கிறோம். இந்த தாயார் சித்தத்தின் படி போய் கேட்கிறாங்க. நாத்தான்வேல் தீர்க்கதரிசி போறாரு. அம்மா நீங்க சொன்னீங்க ராஜா. 23வது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். தீர்க்கதரிசியாகிய நாத்தான் வந்திருக்கிறார் என்று ராஜாவுக்கு தெரிவித்தார்கள். அவன் ராஜாவுக்கு முன்பாக பிரவேசித்து முகம் குப்புற வீழ்ந்து ராஜாவை வணங்கினான். நாத்தான், ராஜாவாகிய என் ஆண்டவனே, அதோனியா எனக்கு பின் ராஜாவாகி அவனே என் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பான் என்று நீர் சொன்னதுண்டோ? வசனம் 25. அவன் இன்றைய தினம் போய் மாடுகளையும் கொழுத்த ஜந்துகளையும் ஆடுகளையும் திரளாக அடித்து ராஜாவின் குமாரர் அனைவரையும் இராணுவ தலைவரையும் ஆசாரியனாகிய அபியத்தாரையும் அழைத்தான். அவர்கள் அவனுக்கு முன்பாக புசித்து குடித்து ராஜாவாகிய அதோனியா வாழ்க என்று சொல்லுகிறார்கள். ஆனாலும் உமது அடியானாகிய என்னையும் ஆசாரியனாகிய சாதோக்கையும் யோய்தாவின் குமாரனாகிய பெனாயாவையும் உமது அடியானாகிய சாலமோனையும் அவன் அழைக்கவில்லை. ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு பின் தமது சிங்காசனத்தில் வீற்றிருப்பவர் இவன்தான் என்று நீர் உமது அடியானுக்கு தெரிவிக்காதிருக்கையில் இந்த காரியம் ராஜாவாகிய என் ஆண்டவன் கட்டளையால் நடந்திருக்குமோ என்றார். ஹல்லேலூயா.
எவ்வளவு அழகா வந்து அந்த நாத்தான்வேல் தீர்க்கதரிசி சொல்றாரு பாருங்க, ராஜாவே, உங்களுக்கு பிறகு உங்க சிங்காசனத்துல அதோனியா ராஜாவாவான்னு நீங்க சொல்லவே இல்லையே, சாலமோன் தானே ராஜாவாகுவார்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. ஆனா இந்த இடத்துல உள்ள பாருங்க, அதோனியா நுழைஞ்சு நான் ராஜாவாவேன்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய காரியத்தை நடத்திட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கு போய் அறிவிச்சாராம். சில நேரத்துல உங்க காரியத்தை நான் அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன், பரிசுத்த ஆவியானவருக்குள்ள நீங்க ஜெபிக்கும் பொழுது அவரு உங்களுக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு இருந்து வேண்டுதல் செய்து உங்க ஜெபத்தோட மன்றாட்டை எடுத்துட்டு போய் அன்றாக இயேசு கிறிஸ்துவோட அவர் சேற்றுவாரு. சூப்பர், நிச்சயமா. அப்போ இம்மீடியட்டா உங்களுக்கு பதில் வரும். அந்த அதுக்கு அடுத்த வசனங்களை பார்த்திருப்பீங்களான்னா தாவீது அழகா சொல்றாரு, ஆமா நான் சாலமோன் தான் ராஜாவான்னு சொன்னேன், நீ உடனே ஒரு கழுதை எடுத்துட்டு வா. அந்த இடத்துல ரொம்ப அழகா பாருங்க, பத்சேபாளுடைய காரியத்தை சொல்றேன் நானா. சில நேரம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷனோ இல்ல உங்களுக்கு கடந்து வர வேண்டிய நன்மைகளோ அது தாமதமாகும் பொழுது என்ன ஆயிடுதுன்னா, வேற ஒருத்தங்களை பிசாசு உள்ள நுழைச்சிருவான். உங்களை டாமினேட் பண்ணி அந்த காரியம் அவங்க மூலமா தான் நடந்ததுன்னு சொல்லி திருப்பி விட்டு விடுவான். அப்போ நீங்க ரொம்ப சோர்ந்து போய் அந்த இடத்துல உட்காந்துருவீங்க. இத்தனை வருஷம் அந்த மாதிரி ஒரு சில காரியத்துக்காக நீங்க வெயிட் பண்ணி நடக்காம அதை வேற ஒருத்தங்க அபகரிச்சுட்டாங்க நீங்க நினைக்கிறீங்களா? நான் ஒன்னே ஒண்ணு உங்களுக்கு சொல்றேன், அவருடைய சித்தத்தின்படி பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு நீங்க போய் நீங்க ஜெபிக்கும் போது நிச்சயமாக அந்த காரியம் பெற்றுக்கொள்வீர்கள். அப்படிதான் வேதம் சொல்லுது. ஆனா விசுவாசத்தோட நீங்க ஜெபம் பண்ணணும். நமக்கு செவி கொடுக்கிறாருன்ற ஒரு நம்பிக்கையோட நீங்க ஜெபம் பண்ணணும். இந்த பத்சேபாள் அந்த காரியத்துக்கு போய் முதல்ல கேட்கும் பொழுது ஜெபம் பண்ணிட்டு போயிருப்பாங்க. நான் அதான் சொல்றேன், ஜெபம் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அதுக்கு பிறகு நாத்தான்வேல் தீர்க்கதரிசி வந்து அதே காரியத்தை தாவீதுக்கு அறிவிச்சு அதை உறுதிப்படுத்துறார். உறுதிப்படுத்துற உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, தாவீது அதை டிக்ளேர் பண்ண விரும்புறார். ஆமா, சாலமோன் தான் இஸ்ரவேலுக்கு அடுத்த ராஜா. அதுக்கு கீழே இருக்கிற வசனங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா சாலமோன ராஜாவா அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். 32வது வசனம். பின்பு தாவீது ராஜா ஆசாரியனாகிய சாதோக்கையும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானையும் யோய்தாவின் குமாரன் பெனாயாவையும் என்னிடத்தில் வரவழைங்கள் என்றான். அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக பிரவேசித்த போது ராஜா அவர்களை நோக்கி, நீங்கள் உங்கள் ஆண்டவனுடைய சேவகரை கூட்டிக் கொண்டு என் குமாரனாகிய சாலமோனை என் கோவேறு கழுதை மேல் ஏற்றி அவனை கீகோனுக்கு அழைத்துக் கொண்டு போங்கள். அங்கே ஆசாரியனாகிய சாதோக்கும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானும் அவனை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ண கடவர்கள். பின்பு எக்காளம் ஊதி ராஜாவாகிய சாலமோன் வாழ்க என்று வாழ்த்துங்கள். அதன் பின்பு அவன் நகர் வலம் வந்து என் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும்படி அவனை கூட்டிக் கொண்டு வாருங்கள். அவனே என் ஸ்தானத்தில் ராஜாவாய் இருப்பான். அவன் இஸ்ரவேலின் மேலும் யூதாவின் மேலும் தலைவனாய் இருக்கும்படி அவனை ஏற்படுத்தினேன் என்றார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்களேன். ஆமா, நான் தான் சாலமோன் ராஜாவாவன்னு வாக்கு கொடுத்த, நீ உடனே என்ன பண்ற, நாத்தான் தீர்க்கதரிசி, நீ போய் ஆசாரியனை கூட்டிட்டு வா, உடனே அபிஷேகம் பண்ணு, சாலமோனை கோவேறு கழுதை மேல ஏத்துப்போ. அப்போ ஒரு ராஜாவா அபிஷேகம் பண்ணப்படும் பொழுது எவ்வளவு ப்ராசஸ் இருக்கு பாருங்க. அந்த இடத்துல ரொம்ப அழகா ஒழுங்கும் கிரமமா நேர்த்தியா அந்த இடத்துல தாவீது ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க. அங்க 34வது வசனத்துல, அங்கே ஆசாரியனாகிய சாதோக்கும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானும் அவனை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ண கடவர்கள். பின்பு எக்காலம் ஊதி ராஜாவாகிய சாலமோன் வாழ்க என்று வாழ்த்துங்கள். பாருங்க, எக்காலம் ஊதணும், அவரை முதலாவது அபிஷேகம் பண்ணணும். யாருன்னா ஆசாரியன் வரணும், தீர்க்கதரிசி வரணும், அவன் மேல அவன் சிரசு மேல அந்த அபிஷேகத்துல ஊத்தி எக்கால ஊதி சாலமோன் ராஜா வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எக்கால ஊதணும். எவ்வளவு ஒழுங்கும் கிரமமா அந்த இடத்துல ஒரு ராஜ அபிஷேகம் நடக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுதான் ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன அந்த வாக்குத்தத்தத்துக்கோ அதுக்கு முன்னாடி அந்த பிசாசு மக்கள் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மையை கிடைக்க விடாம அவங்களா ஒரு பொறுப்பை எடுத்துட்டு உங்களுக்கு அதை கிடைக்க விடாம உங்க ஸ்தானத்தை அபகரிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உள்ள வித்தியாசம். அவன் பாருங்க, அந்த அதோனியா அவன் கூட இருந்த தாவீது ராஜா கூட இருந்தவங்களும் அபகரிச்சு வச்சுட்டு நான் தான் ராஜாவாவேன் அடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல காரியங்களை ஒழுங்கு இல்லாம செய்யறான். இதுதான் பிசாசுக்கும் தேவனுடைய திட்டத்துக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். அவன் வந்து எப்படி சொல்றதுன்னா, அவன் அப்படிதான் எல்லாம் அவசரமா செய்யறவன். என்னுடைய ஊழியத்துல கூட ஒரு முறை என் கூட ஊழியத்துல இருந்தவங்க அநேகர் ரொம்ப க்ளோஸா இருந்தவங்க அநேகர் நாங்க சொல்ல முடியும். அப்படிப்பட்ட நேரத்துல ஒரு முறை டெலிவரன்ஸ் பண்ணணும்னு ஒரு நல்ல தம்பி ஒருத்தர் எங்க கூட இணைஞ்சிருந்தாங்க. அந்த தம்பி என்ன பண்ணாங்க, நான் எங்க போகும்போதெல்லாம் அக்கா டெலிவரன்ஸ் இப்படி பண்ணணும் அக்கா, ஆல்மோஸ்ட் கர்த்தர் நானும் என் மூலமாகவும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு தான் மகிமையாக அதை செலுத்துகிறேன். அநேக இடத்துல நானும் விடுதலை ஊழியங்களை நான் செய்து கொண்டு வந்தேன். அந்த காலகட்டத்துல இந்த மகன் எப்படி டெலிவரன்ஸ் பண்றான்னு கொஞ்சம் சில நாட்கள் ஒரு 2 மாதங்கள் தான் இருக்கும். அந்த பையனை உள்ள விட்டு நான் என்ன பண்ண பார்த்தேன். அது வந்து ஒரு விதமான ஒரு வித்தியாசமான காரியங்களை எனக்கு பட்ட உடனே தவறா எதுவும் சொல்லலைன்னா ஒரு வாலிப பிள்ளையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்த ஜனங்களை நான் ஜெபத்துல எப்பவுமே வழி நடத்திட்டே இருந்தேன். ஆனால் இந்த பையன் எங்க போனாலும் இவங்க இப்படி ஊழியர் செய்யறாங்களே இப்படி பண்றாங்களேன்னு பார்த்துட்டு ஒரு நாள் என் கூட இருந்தவங்களே அவங்க பக்கமா அவங்க திருப்பி இழுத்துக்கிட்டு இவங்க தனியா ஒரு பக்கம் ஊழியத்துக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எனக்கு இந்த விஷயம் தெரியாது. ஆனால் எனக்கு சில உண்மையா இருக்கிற அநேக சில சகோதர சகோதரிகள் இந்த காரியங்களை எனக்கு வெளிப்படுத்தி சொல்லிட்டாங்க, இப்படி எல்லாம் நடக்குது சிஸ்டர். அது எல்லாவற்றுக்கும் மேல யார் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். இப்ப ஜெபத்துல இருக்கும்பொழுது பல காரியங்களை எனக்கு தேவன் வெளிப்படுத்தினார். எனக்கு அதை குறிச்சு ரொம்ப வேதனையா இருந்தது. கடைசியில கூட என்கிட்ட இருந்து போன ஜனங்கள் எல்லாம் வேற விதமா இவ்வளவு ஊழியத்துக்கே கடவுள் சொல்ல ஆண்டவர் அந்த மனுஷனை தான் பண்ணி வச்சிருக்காருங்க, இவங்களுக்கு பொறாம, இவங்க வந்து அவன் வரக்கூடாதுன்னு இவங்க நினைக்கிறாங்க. நம்ம செய்யாத காரியத்தை குற்றத்தை நம்ம மேல சுமத்தி ஆண்டவர் நம்மளை வந்து முடக்கி உட்கார வச்சிருவாங்க. இதுதான் பிசாசு செய்கிற சூழ்ச்சியான தந்திரம். அன்னைக்கு பாருங்க, ஒரு இஸ்ரவேல் தேசத்துக்கே ஒரு ராஜா வரணும். தாவீது எப்பேற்பட்ட ராஜா, அவருடைய ஸ்தானத்துல உட்காரணும்னா அவருடைய மாம்சத்துல இருக்கிற பிள்ளையா இருந்தாலும் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பிள்ளை யார் என்றால் சாலமோன் மட்டும்தான். அதே போல உங்க மேல ஒரு அபிஷேகம் இருந்திருக்கு. எனக்கு அநேகர் அதான் சொன்னாங்க, அக்கா உங்களை ஆண்டவர் அழைச்சாரு, உங்க மேலதான் அபிஷேகம் பண்ணாரு, உங்களுக்கு ஆண்டவர் நடத்திட்டு வர்றாங்க, நீங்க வந்து ஒரு சின்ன உதவிக்காக தான் நீங்க ஹெல்ப் பண்ண சொன்னீங்க, ஆனா பாருங்க ஊழியத்தை அபகரிக்க எப்படிப்பட்ட ஆட்கள் வர்றாங்க, எப்படி முதுகுல குத்துறவங்க மாதிரி வராங்க பாருங்கன்னு. ஆனா நான் ஆண்டவர்கிட்ட போய் அழுது, நான் ஏன் ஆண்டவர்கிட்ட கேட்கல, கர்த்தர் எது செய்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாதான் இருக்குன்னு. ஆனால் இன்றைக்கு அது எனக்கு ஊழியத்துல ரொம்ப எனக்கு ஒரு அனுபவமா மாறிடுச்சு. அந்த காரியங்கள் நடந்த பிறகுதான் ஊழியத்திலே ஒரு மாற்றங்களை எனக்கு கர்த்தர் கொடுத்தார், பல காரியங்களை எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் இந்த அதோனியா செய்தது நான் ராஜாவா ஆவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சித்தம் இல்லாம அவரோட பிளான் தெரியாம தானா ராஜாவா போய் மாறிட்டாரு. ஆனால் அந்த பத்சேபாள் ஞானமாய் நடந்து ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ற மாதிரி தாவீது ராஜா கிட்ட போய் கேட்கிறாரு, நீங்க தானே சொன்னீங்க என் மகன் தானே வந்து ராஜாவா மாறுவான்னு சொன்னீங்க, இப்போ அதோனியா ஆயிட்டாருன்னு இப்போ ஹம்பிளா கேக்குறா. ஹம்பிளா கேட்க போகும் பொழுது அதே டைம்ல பரிசுத்த ஆவியானவருக்கு அடையாளமா நாத்தான்வேல் தீர்க்கதரிசி அந்த பத்சேபாளுக்கு உதவி செய்யறாங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட தான் உங்களோட இடைப்பட்டு கொண்டு பேசி கொண்டிருக்கிறாங்க. கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு மகனை உங்களுக்கு கணவனா தருவேன்னு சொல்லியிருப்பாரு. நல்ல ஒரு ஜாப்பை நானே உனக்கு தருவேன்னு சொல்லியிருப்பாரு. நல்ல ஒரு காரியத்தை நானே உனக்கு முன்னிருந்து செய்வேன்னு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருப்பாரு. ஆனால் நீங்க அவசரப்பட்டு வேற ட்ராக்ல யாராவது உள்ள நுழையிறத பார்த்து மனம் பதறி போயிடாதீங்க. பொறுமையா காத்திருந்து ஒரு காரியத்தை சொல்லுங்க. ஆண்டவரே, நீங்க சொன்னீங்களே என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்னு சொன்னீங்களே, உங்க சித்தப்படி எனக்கு இதை நீங்க செய்யுங்க. திருமண வாழ்க்கையா இருந்தா ஆண்டவரோட சித்தத்துக்காக காத்திருங்க, காத்திருங்க. பல வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, காத்திருங்க. நீங்க காத்திருக்க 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 பெஸ்டான ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹஸ்பண்டை காட் உங்களுக்கு தருவார். வேர்ல்டியான ஹஸ்பண்டை எதிர்பார்த்தீங்கன்னா அங்க போய் மாட்டிக்கிங்க தான். ஆனா ஸ்பிரிச்சுவல் ஹஸ்பண்டா உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஆண்டவர் சமூகத்துல அவர் சித்தத்துக்காக காத்திருந்து ஜெபிக்கும் போது பெற்றுக்கொள்வீங்க. அதே போல நல்ல ஒரு ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்ல இந்த கடன் பிரச்சனை எனக்கு மாறலையே ஆண்டவரே, உங்க சித்தம் இல்லாம நான் போய் தேவையில்லாம கடன்ல லோன்ல மாட்டிட்டு அநேகர்கிட்ட இருந்து வர பதில், அநேகர்கிட்ட இருந்து வர ரிக்வெஸ்ட் இதுதான், ஆண்டவர் மாத்தட்டும்க்கா. நான் ஒரே ஒரு காரியம் தான் கேட்பேன், ஆண்டவர் யாரையும் கடன் வாங்க சொல்லல, இருந்தாலும் சில காரியங்களை நம்மளும் ஞானமா செய்யணும், ஞானமா செய்யறேன்னு சொல்லிட்டு போய் ஏடாகூடமா இவங்க மாட்டிட்டு ஆண்டவர்கிட்ட ஏன் ஆண்டவரேன்னு கேட்கவும் கூடாது. இருந்தாலும் ஆண்டவர் மன்னிக்கிறவரா இருக்கிறாரு. நீங்க இனிமேல் எதை கேட்டாலும் ஆண்டவரே அந்த வசனம் அழகா இருக்கு, எதை கேட்டாலும் ஆண்டவர் செய்வேன்னு சொன்னாரு, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்றாரு. இந்த வசனத்தை அநேகர் வந்து என்கிட்ட சொல்றாங்க. அதனாலதான் நாங்க கேட்டு பெற்றுக்கொண்டோம். எனக்கு தெரிஞ்ச நல்ல அருமையான ஒரு சகோதரி, நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் என்னோட ஃப்ரெண்டுன்னு கூட சொல்லலாம். 50 லட்சம் ரூபாயில அவங்க ஒரு வீடு வாங்கினாங்க. எல்லாருக்குமே அவங்க மேல ஒரு பொறாமை, இவளுக்கு போய் இப்படி ஒரு வீடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்ச நாட்கள் தான் அவங்க அந்த வீட்டுல அவங்க குடியிருந்தாங்க. அவங்களால இஎம்ஐ கட்ட முடியல. கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க ஹஸ்பண்டுக்கு கேன்சர் வந்துருச்சு. அந்த வீட்டை விட்டு அவங்க இழந்து வெளியில திரும்ப ரெண்ட்டுக்கு போற ஒரு நிலைமை. அதே மக்கள்லாம் அவங்கள கேவலமா தூஷிச்சாங்க. ஆனாலும் ஆண்டவர் கிருபையா இறங்கி இன்றைக்கு அந்த குடும்பத்தை காப்பாத்தி நடத்திட்டு வராங்க. நீங்க எந்த காரியத்தை போய் ஆண்டவர்கிட்ட கேட்கிறீங்களோ ஞானமாய் கேளுங்க, நிச்சயமா பெற்றுக்கொள்வோம் என்ற அந்த விசுவாசத்துல கேளுங்க. பத்சேபாள் நிச்சயமா தாவீது ராஜா கிட்ட போனா என் மகனுக்கு அந்த சிங்காசனம் கிடைக்கும்ன்ற ஒரு விசுவாசத்துல தைரியமா போனாங்க. அதே போல ஆண்டவர் சமூகத்துல நீங்க போகும்போது, ஆண்டவரே உங்க சித்தப்படி நான் செய்யணும். வீடு வாசல் கேட்கிறீங்களா, அது ஆண்டவருடைய சித்தம். நல்ல கணவரை கேட்கிறீங்களா, நல்ல வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும்னு நினைக்கிறீங்களா, அது ஆண்டவருடைய சித்தம். ஆண்டவர் சித்தம் இல்லாம எதையாவது எதையாவது போய் கேட்டுட்டு நீங்களா ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர்கிட்ட இருந்து பதிலே வராம நீங்களே ஒரு காரியம் செய்து நீங்க மாட்டிக்கிறதை விட பொறுமையா காத்திருந்து, ஆண்டவரே நீங்க எனக்கு செவி கொடுக்குறீங்க, நீங்க என்ன கேட்டா நான் உங்க பிள்ளை, உங்களை நம்பி இங்க வந்திருக்கேன், தைரியமா நீங்க அவர் சமூகத்துல போய் சிங்காசனத்துல முன்னாடி நின்று நீங்க கேட்கும் போது நிச்சயமா நீங்க பெற்றுக்கொள்வீங்க. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று எழுதியிருக்கிறது. இப்பொழுது நாம கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, நேற்று இன்றும் என்று மாறாத எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வேளையில கூட நீங்கள் எதையாகலும் என் நாமத்தினாலே கேட்டால் அப்பா நீங்க பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு நீங்க சொன்னீங்களே ஆண்டவரே. இதுவரைக்கும் நீங்க ஒன்று கேட்கவில்லை என்றும் நீங்க சொல்லியிருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு அன்பு சகோதர சகோதரிக்காக ஆண்டவரே உங்க சமூகத்தை நோக்கி நாங்க வருகிறோம். யார் யாரெல்லாம் எந்த நன்மைக்காக உங்க சமூகத்தை நோக்கி மன்றாடி கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, நீங்க வேதத்துல சொல்லிருக்கீங்க, பொல்லாதவர்களாகிய நீங்கள் இந்த பிள்ளைகளுக்கு நன்மையானவர்களை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது ஆண்டவரே பரம தகப்பன் நீங்க எவ்வளவு அதிக நன்மையை கொடுப்பது நிச்சயம் ஆண்டவரே. மீனை கேட்டால் ஆண்டவரே நீங்க பாம்பை கொடுக்க மாட்டீங்க, முட்டையை கேட்டா தேளை கொடுப்பாமா அப்படின்னு நீங்க சொல்லிருக்கீங்க ஆண்டவரே. கேட்கிறவன் எவனும் பெற்றுக் கொள்கிறான் என்ற ஒரு விசுவாசத்தோட உங்களுடைய சமூகத்துல இந்த நேரத்துல அநேக பிள்ளைகள் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறாங்களா ஆண்டவரே. உங்க சித்தத்தின்படி ஏற்ற நேரத்துல தகுந்த நேரத்துல ஆண்டவரே அவங்க தலையை உயர்த்தி ஆண்டவரே அவங்க ஜெபங்களுக்கெல்லாம் பதிலை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே உங்களை ஆண்டவரே அவங்களை மகிமைப்படுத்துகிறாங்க. நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. அதோனியா போல ஒரு குறுக்கு வழியில போய் தவறான காரியத்துல ஈடுபட்டு அநேக பிள்ளைகள் மாட்டி இருந்தாலும் ஆண்டவரே ஒரு விசையாய் நீங்க மன்னித்து அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஆண்டவரே நீங்க தான் ரட்சிக்கணும். திரும்ப மண்டையில கூட்டி சேர்த்து கொள்ளுங்க ஆண்டவரே. நீர் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளுக்கு நீர் செய்பவர்களை நீரே அல்லாமல் உலக தோற்றம் ஒருவரும் கண்களால கண்டதில்லை, செவியில அவங்க கேட்டதே இல்லை ஆண்டவரே. நீங்க செய்ய போற மகத்தான காரியங்களுக்காக நாங்க நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அநேகருடைய ஜெபங்களுக்கு பதில் கடந்து வரட்டும். உங்க நாமத்தினால பிள்ளைகள் ஜெபங்களுக்கு பதிலை பெற்றுக்கொண்டு சாட்சியாய் மாறும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.